ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என முயற்சி செய். உன் எதிர்காலத்தை சிறப்பானதாக உருவாக்க வேண்டுமா? உனக்கான வாய்ப்புகளை கெட்டியாக பற்றி கொண்டு சரியாக பயன்படுத்திக் கொள். முதலில் உன்னை கேலி செய்பவர்கள் நீ வெற்றி பெற்ற பின் உன்னிடம் வந்து ஆலோசனை கேட்பார்கள். முடியுமா என்ற கேள்வி கேட்டுக்கொண்டே முடங்கி போய்விடாதே. முடங்கி போய்விட்டால் எளிதாக முடியக்கூடிய காரியம் கூட முடிக்க முடியாமல் போய்விடும். செய்யும் செயலை துணிவுடன் செய். பயந்து கொண்டே ஒரு செயலை செய்ய தொடங்கினால் அதில் உன்னால் வெற்றியை எதிர்பார்க்க முடியாது. சரியான விதத்தில் உன்னை இந்த உலகிற்கு வெளிப்படுத்தி கொண்டால் போதும், உனக்கான அங்கீகாரம் உன்னை தேடி வரும். வெற்றி குறித்து சிந்தித்துக் கொண்டே இருந்தால் மட்டும்தான் கஷ்டங்களில் கூட உனக்கான வாய்ப்புகளை கண்டு கொள்ள முடியும். தடைகள் உன்னை தடுத்து நிறுத்த அல்ல, உன்னால் என்ன செய்ய முடியும், உன் திறமை என்ன என்பதை சோதிப்பதற்காக. எப்பொழுதும் நிராகரிப்புகள் தான் நம்மை உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்லும். எனவே யார் உன்னை வெறுத்து ஒதுக்கினாலும் கவலைப்பட வேண்டாம். ஒளியை நோக்கி செல்லும் போது நிழல் நம் பின்னால் தானாக பின்தொடர்ந்து வரும். அதுபோல மனம் தளராமல் மீண்டும் மீண்டும் முயற்சிக்கும் போது வெற்றி கடினம் கைக்கு தானாக வந்து சேரும். உன் இலக்கை நோக்கி நில்லாமல் ஓடு. முடியாவிட்டால் ஓய்வெடு, மீண்டும் ஆரம்பி. ஆனால் எப்பொழுதும் ஓடுவதை மட்டும் கைவிடாதே. பிழைகளில் இருந்து கற்றுக்கொள்ளாவிட்டால் பிழைக்கவே முடியாது. வெற்றியின் மீது மட்டும் கவனமாக இருங்கள். இடையில் வரும் தடைகளை பற்றி அல்ல, இன்னும் நேரம் இருக்கிறது என்று நீங்கள் நினைப்பதுதான் பிரச்சனையே. மற்றவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் போது யார் ஒருவர் தனது இலக்கை நோக்கி உழைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவரது வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறும். சிறிய காரியமாக இருந்தாலும் அதை சிதறாமல் செய். அது பெரிய காரியமாக இருந்தால் அதை பற்றி யாரிடமும் பேசாமல் செய். உங்களுக்கு முன் எவ்வளவு வாய்ப்புகள் உள்ளது என்பது முக்கியமல்ல, அவற்றை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதே முக்கியம். வெற்றி அடையாமல் போனாலும் பரவாயில்லை, எப்பொழுதும் உயர்ந்த இலக்குகளை குறிவையுங்கள். நீங்கள் செல்லும் வேகத்தை விட நீங்கள் செல்லும் திசை மிக முக்கியமானது. மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வருவது இல்லை. இலக்கை தெளிவாக்கிவிட்டால் போகின்ற பாதையை குறித்து எந்த கவலையும் வேண்டாம். பயணத்தை தொடங்கு. உன் உழைப்பை தவிர வேறு எதையும் நம்பாதே. நீ இன்று சிந்தும் ஒவ்வொரு வேர்வை துளியும் நீங்கள் விதைக்கும் விதைகள். நீங்கள் நிறுத்தாதவரை எவ்வளவு மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை. விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் எந்த உயரத்தையும் தொட்டு விடலாம். முயற்சி செய்து தோற்றவனுக்கு தோல்வி என்பது ஒரு பாடம்தான். முயற்சி செய்யாதவனுக்கு வெற்றி என்பது என்றுமே கனவுதான். எதற்கும் எப்பொழுதும் தயார் நிலையில் இரு. வாழ்க்கை எப்பொழுது வேண்டுமானாலும் வாய்ப்புகளை தரலாம். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராக்கியம் இல்லை என்றால் உன்னால் எதையும் சாதிக்க முடியாது. வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் நிமிர்ந்த நில். நீ குனிந்து விட்டால் உன்னை நிமிர விடாது இந்த சமூகம். கனவு பெரியதாகும் போது உழைப்பு அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும். முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் செய்த பயிற்சியின் மதிப்பு குறையாது. சீக்கிரம் உனக்குள் இருக்கும் தனித்திறமையை கண்டுபிடித்து விடு. இல்லை என்றால் கடைசி வரை அடுத்தவரைத்தான் உன் திறமைக்கு சொந்தக்காரன். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என்று சொல்லும் வரை தயங்கி இருப்பவர்கள் தங்களுக்கு தகுதியான இடத்திற்கு சென்று சேரவே முடியாது. அடைய வேண்டிய இலக்கு ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். உங்கள் வேலையை நேசித்து முழு மூச்சியுடன் செய்யுங்கள். வெற்றி என்பது நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும் முயற்சியில்தான் வருகிறது. நீ எதை செய்தாலும் அதை ஆரம்பித்தாலும் உனக்கு நீயே சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், என்னால் முடியும். வறுமை உன்னை வாட்டினாலும் தன்மானத்தோடு வாழ பழகிக்கொள். அது உனக்கான மரியாதையை தேடித்தரும். நேற்று போலத்தான் இன்றும் நாம் மாறாதவரை எதுவும் மாறப்போவது இல்லை. பெரிய பெரிய கனவுகள் உருவாகியது மிகச்சிறிய ஆரம்பத்தில்தான். போலியான புகழுக்கும் மயங்காதே, கேலியான கிண்டலுக்கும் கலங்காதே. காதுகளை மூடிக்கொண்டு மாற்றத்தை தேடாதே, அதை உனக்குள் தேடு. எப்பொழுது உன்னை நீ நம்ப ஆரம்பிக்கின்றாயோ அந்த கணமே முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளாக மாறும். உன்னை நினைத்து நாளை நீ பெருமைப்படக்கூடிய அளவு இன்று நீ எதையாவது செய். எந்த பிரச்சனை வந்தாலும் நீ முழுமையாக நம்ப வேண்டிய ஒரே ஆள் உன் கண்ணாடியில் தெரியும் நபர் மட்டுமே. அவமானங்களை நினைத்து அழாதீர்கள். உங்கள் அழகான வாழ்க்கைக்கு அடித்தளமே இந்த அவமானங்கள் தான். எதிர்காலத்தை பற்றி பயம் கொள்ள வேண்டாம். அதை உருவாக்கத்தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இழந்ததை விட்டுவிடுங்கள். மிச்சம் என்ன இருக்கிறது பாருங்கள். அதிலிருந்து தொடங்குங்கள். இன்னும் இருக்கிறது வாழ்க்கை. அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது. யோசிப்பதை நிறுத்திவிட்டு துணிச்சலோடு காரியத்தில் இறங்கு. விமர்சனங்களை விதையாக்கு, விதைகளை உன் திறமையால் மரமாக்கு. சின்ன சின்ன செலவுகளை குறையுங்கள். காரணம், எவ்வளவு பெரிய கப்பலையும் சிறிய ஓட்டை மூழ்கடித்துவிடும். பயத்தின் முடிவே வாழ்க்கையின் ஆரம்பம். எந்த பறவை தனியாக பறக்கிறதோ அதற்கு தான் வலிமை அதிகம். முடியாது என்பதை பிறகு சிந்தியுங்கள். எப்படி முடிப்பது என்பதை முதலில் சிந்தியுங்கள். வெற்றி நிச்சயம். தோல்வி உங்களை அடுக்கடுக்காக தாக்கினாலும் உங்கள் முயற்சியை அடுக்கடுக்காக எடுத்து வையுங்கள். ஒரு நாள் நீங்கள் எடுத்த முயற்சி கோபுரமாகும். வெற்றி உங்கள் மகுடமாகும். எண்ணங்கள் நன்றாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாக அமையும். உங்களை நிராகரித்த அதே இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக வந்து நிற்பதுதான் உங்கள் வெற்றி.
உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும். உன் நிலை கொஞ்சம் தாழ்ந்தால். நமக்கு அனைத்தையும் கற்றுத் தருவது நம் வாழ்க்கை அல்ல, நாம் அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுதான். உறவும் சரி, நட்பும் சரி, வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவு. இரண்டாவது, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். அதில் மூன்றாவர்களோடு முடியும் வரை சேர்ந்து வாழ பழகுங்கள். தேனுக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலதான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும். வேலை முடிந்ததும் பறந்துவிடும். நிறமாறும் பச்சுந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. எப்பொழுதும் நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்பொழுதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர்கள் இல்லை என்பதை. நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமே தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றன. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாய் இரு. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பி விடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படிதான் போகும். நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போகுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்ப கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்ப கூடாது என்று. தேடி சென்று பேசுவதில் தப்பு இல்லை. தேடி வராதவர்களிடம் தேடி சென்று பேசுவதுதான் தவறு. உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போது எல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கண் கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். ஒருவரிடம் முதல் முறை அன்பாய் சொல்லிப்பார், இரண்டாம் முறை பண்பாய் அறிவுறுத்து, மூன்றாம் முறை பணிவோடு நடந்து கொள். அவரிடம் உன்னால் ஒரு சிறு மாற்றம் கூட காண இயலவிடின் நான்காம் முறை அவரை உன் வாழ்க்கையை விட்டு முழுவதுமாக விலக்கிவிடு. வரலாற்றில் இடம் பிடித்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக வாழ்க்கையில் உறவுகளால் அல்லது உணர்வுகளால் தனிமைப்படுத்தப்பட்டவர்களே. சோகத்தின் பக்கத்தில் சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்தில் துக்கம் இருப்பதையும் நீ அறிந்து கொள். சில சோகங்கள் நேசிக்க பழகு, சில சோகங்களை மறக்க பழகு. வாழ்க்கை யதார்த்தமானது. இந்த வாழ்க்கையின் மிக சரியாக காட்டிக் கொடுத்துவிடும். விழும்போது நண்பனையும் எழும்போது துரோகியையும். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்து விட்டு தான் செல்கிறார்கள். ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்தால்தான் கூர்மையான ஆயுதம் உருவாகிறது. பொய் பேசி வந்தால் ஆயிரம் உறவுகள் மொய்க்கும். ஈ போல மெய் பேசி வாழ்ந்தால் ஒரே ஒரு உறவு மட்டுமே ஒட்டும். அட்டை போல் அதுதான் உன் மனசாட்சி. அதை கூடவே வைத்திருக்கும் வரை எதற்கும் யாருக்கும் பயப்படாதே. சுயநலவாதிகள் தங்களுக்கு மட்டுமே நல்லவர்களாக இருக்கின்றார்கள். மற்றவர்களை பற்றி நினைப்பது இல்லை. போலியானவர்கள் உங்களை பற்றி உங்களுக்கு முன்னால் நல்லதும் உங்களுக்கு பின்னால் கெட்டதும் பேசுவார்கள். யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. தனக்கென உதவி நம்மிடம் இருந்து கிடைத்த பிறகு நம்மை எப்படி நடத்துகிறார்கள் என்பதை பொறுத்தே நம்மை உறவாக நினைத்தார்களா இல்லை பெரும் பொருளாக நினைத்தார்களா என்பது தெரியும். ஒருவருக்கு உதவி செய்தால் நிச்சயம் நம்மை நினைவு கூறுவார்கள். இன்னொரு முறை உதவி தேவைப்படும் பொழுது பணம்தான் உலகம் என்று நினைக்கும் அந்த சிலரிடம் சொல்லுங்கள், பூமியை தவிர வேறு எங்கும் பணம் செல்லுபடியாகாது என்பதை. எதிர்பார்க்கும் போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கடுப்பது இல்லை. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும் நாம் தான் எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்களாகி விடுகின்றோம். ஒரு சொட்டு ரத்தம் வராமல் ஒருவரை கொல்லும் கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்குதான். தன்னை போலத்தானே எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் என உணர்ந்து தெரிந்தவர்கள் யாரிடமும் கோபமோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டார்கள். உணராதவர்களே உறவையும் நட்பையும் உதறி விடுவார்கள். சுயநலமாக இருந்தால் சந்தோஷம் இருக்கும் என்று இந்த காலத்தில் நம்ப வைத்து விடுகிறது நம் உறவுகளின் பழக்க வழக்கங்கள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் மூன்று வகையான தீர்வுகள் உள்ளன. ஒன்று, ஏற்றுக்கொள்வது. இரண்டு, மாற்றிக்கொள்வது. மூன்று, விட்டு விடுவது. ஏற்றுக்கொள்ள முடியாத விடயங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்றவே முடியாத விடயங்களை விட்டு தள்ளுங்கள். நமக்கு பிடிச்சவங்கிட்ட உண்மையா இருக்கணும் என்பதில் ஜெயித்து விடுகின்றோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போது தோற்று விடுகின்றோம். ஏமாற்றியதற்கும் ஏமாறியதற்கும் இடையே நம்பிக்கையின் கழுத்தை இருக்க பிடிக்கிறது சில சொல்லப்படாத உண்மைகள். இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் பாசத்திற்கும் கிடைக்கும் ஒரே பரிசு ஏமாற்றம். பாசம் கண்ணை மறைக்குதோ இல்லையோ, ஏமாற்றம், வெறுப்பு, துரோகம் உறவினை அடியோடு இல்லாமல் செய்துவிடும். நம்முடைய வலி பிறருக்கு சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய சிரிப்பு பிறருக்கு வலியாக இருக்கக்கூடாது. வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இல்லை, ஆனால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும், நீ முயற்சி செய்தால் மட்டுமே.
யாருக்காகவும் கண்ணீர் சிந்தாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை ஒருபோதும் கண்ணீர் சிந்த விட்டிருக்க மாட்டார்கள். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. எல்லா நேரத்திலும் நமக்கு பிடிச்சவங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நமக்கு தான் எவ்வளவு பட்டாலும் புரியறது இல்ல. சில ஏமாற்றங்களை கடந்த பின்புதான் எதிர்பார்க்கும் ஒன்று கிடைத்துவிடும் என்றால் ஏமாறவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நாம் எதிர்பார்ப்பே தவறு என்று புரியும். முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு அறிவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. அதிக அன்போடு இருந்தாலும் கிடைத்துவிடும். நாம் என்னதான் அன்பு பாசத்தை திகட்ட திகட்ட கொடுத்தாலும் பதிலுக்கு அவங்க நமக்கு தருவது வலியையும் வேதனையும் ஏமாற்றமும் மட்டும்தான். ஏமாற்றம் வலியை தந்தாலும் நல்வழியும் காட்டிவிட்டுத்தான் செல்லும். நம் வாழ்க்கைக்கு காலம் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் தரும். பிரிந்து போன உறவுகளை திரும்பவும் நெருங்க விடாதீர்கள். மீண்டும் வழிகளை தந்துவிட்டு போக அவர்களுக்கு நெடுநாட்கள் ஆகாது. இப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நன்மையை தான் தரும். பிரிந்த உறவுகள் என்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். சேர்ந்து விடாதே என சிலவும். பிரிந்த உறவுகள் உடைந்த கண்ணாடிகளுக்கு சமமானதுதான். அவற்றை அவ்வாறே விடுதல் உங்களுக்கு நலம். ஏனென்றால் சில சமயம் சேர்க்கும் கையே அவை காயப்படுத்திவிடும். எல்லா உறவுகளும் கண்ணாடி போன்றுதான். உடையாதவரை ஒரே ஒரு முகத்தில் இருக்கும். எப்போது உடைந்ததோ அதன் முகங்கள் பலவாக மாறிவிடும். ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்ததுதான் கூர்மையான ஆயுதங்கள் உருவாகிறது. நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருவர் உங்களை வெறுக்கிறார், காயப்படுத்தி பேசுகிறார் என்றால் மௌனமாக கடந்து விடுங்கள். உங்கள் மனதின் வலியை அவர்களுக்கு தர வேண்டாம் என்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் என்னதான் வெளியே சிரிச்சாலும் தனிமையில் இருக்கும் போதுதான் தோணும் உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் கை மட்டுமே உங்களிடம் இருக்கிறது என்று. உரிமையில்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மையில்லாத நட்பும், நம்பிக்கையில்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. வலியை கொண்ட இதயங்கள் எப்பொழுதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாய் தரும். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சட்டுண்டு வருதுன்னா உங்கள் மனம் பல காலமாக ரணமாகி கிடக்கிறது என்று அர்த்தம். பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உடைந்து போகிற அளவுக்கு பேசிவிட்டு பிறகு ஆறுதல் கூறி மனதை ஒட்ட வைப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதை உங்களை காயப்படுத்திய உறவுகளுக்கு சொல்லிவிடுங்கள். உலகில் உண்மையான அன்பிற்கு கிடைக்கும் மிகப்பெரிய கடைசி பரிசுதான் கண்ணீர் துளிகள். வலிகளை தாங்கிக் கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வழிகளே வாழ்க்கையாகி விடுவதினால் யாருக்காகவும் கண்ணீர் விடு, யாரும் துடைக்க வருவார்கள் என்றெண்ணி கண்ணீர் விடாதே. புரியாத வார்த்தை இருந்தும் பயனில்லை. அன்பை புரியாதவர்களோடு புரியாத வாழ்க்கை வாழ்ந்தும் பயனில்லை. ஒருவரால் மிகுந்த மகிழ்ச்சியை தர முடியும் என்றால் அவர்களால் அதற்கு ஈடான வலியையும் தர முடியும் என்பதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள். ஆவேசத்தோடு பேசுவதை விட பொறுத்து கொள்வதே மேல். காயப்படுத்தியவருக்காக அல்ல, உனக்காக, உன் நிம்மதிக்காக. புரிதல் இருந்தால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். மற்றபடி அன்பெல்லாம் இங்கு உபயோகப்படுவது இல்லை. கஷ்டமாயிருக்காம், இவர்கள் ஏன் இப்படி என்பதை விட இவர்கள் இப்படிதான் என்று நினைத்து விலகிவிடுங்கள். உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். சில பிரச்சனைகளை நேராகவே எதிர்கொள்ள வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. நாம் ஒதுங்கி சென்றாலே சில சமயம் பிரச்சனைகள் நம்மை விட்டு ஒதுங்கிவிடும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே நமக்கு சிறந்தது. சிலர் நம்மை காயப்படுத்தும் போது வராத வலி அதை அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. நம் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒருவரால் அநேகமாக நம் வார்த்தைகளையும் புரிந்து கொள்ள முடியாது. உங்கள் அன்பு போலி என்று சொன்னவருக்கு எதையும் நிரூபிக்க வேண்டியது இல்லை. வலியோடு கடந்து விடுங்கள். புரிந்து கொள்ளாத எவரும் நம் அன்பிற்கு தகுதியானவர்கள் இல்லை. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாதான் தெரியும். புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கட்டும். முடிந்தவரை கவலையை விட்டு தள்ளுங்கள். புரியாதவர்கள் சந்தோஷமாயிருக்கும் போது நாம் மட்டும் ஏன் சோகமாயிருக்க? ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஆறுதலுக்காகவும் தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மனிதருடைய வாழ்வும் இதயமும். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரம் இல்லை என்று சந்தோஷப்படு. ஒரு நிமிட கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சி இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு, வெற்றி நிச்சயம். எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு சிரிப்பை இயல்பாக்கி கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம் போல முகமும் அழகு பெறும் தனித்தன்மையாக. கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலைப்பட வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் உள்ளது. இந்த உலகில் உழைப்பவன் ஒதுக்கப்படுகின்றான், நடிப்பவன் மதிக்கப்படுகின்றான், ஏமாற்றுபவன் பாராட்டப்படுகின்றான். காயங்கள் உருவாக கத்திகள் தேவையில்லை, புரிதலற்ற வார்த்தைகளே போதும். வலிக்க வலிக்க நின்று கொள்ளும். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக வெறுத்துவிடு, பொய்யாக நேசித்து விடாதே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்கு. அதுவும் ஒரு வகை வெற்றிதான்.
இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. கனவுகள் முளைப்பது இருளில்தான். நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றிகளை நோக்கி இன்றைய பொழுதினை இனிமேலாவது துவங்குவோம் வாருங்கள். உனக்கு உண்மையாக இருக்கிறவர்களுக்கு மட்டும் நீ உண்மையாக இரு. அதை விட்டுவிட்டு எல்லோர்கிட்டையும் உண்மையாக இருந்தா நீ நல்லவன் இல்ல, முட்டாள். உன் விருப்பங்களுக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் வீண் விவாதம் செய்வதை விட விட்டு விலகு நிற்பது நல்லது. நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பது உண்மை. எப்பொழுது நம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகி விடுங்கள். அவர்கள் நம்மை தேடி அலையும் அளவிற்கு. உண்மையாய் இருக்க வேண்டும் என்பது இல்லை, உண்மையாக இருந்தாலே போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படாமல் இருப்பதற்கும் முகமா முகமுடியா என்று தெரியாமலேயே பழகி கொண்டு இருக்கின்றோம் பல மனிதர்களுடன். உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். வாழ்க்கை கற்றுக் கொடுக்க மிகப்பெரிய பாடம். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை வெறுக்காதே. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம் எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கையில் ஓரளவுக்கு விட்டு கொடுக்கலாம், ஆனால் விட்டு கொடுப்பதே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகின்றவர்கள் என நினைக்கும் சில உறவுகளாலும் தான். யாரையும் நம்பாதே, பாசம் போல இருக்கும், பழகிப்பார், பாதி அதில் வேஷம் போடும் மனிதர்களும் இருப்பார்கள். நாம் அமைதியாக இருப்பது கூட சிலருக்கு திமிராகத்தான் தெரியும். விட்டு விடுங்கள், அப்படியானவர்களுக்கு புரிய வைக்க முடியாது. நம் மௌனம் நமக்கு நெருக்கமானவர்களை பாதிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு நாம் முக்கியமில்லை என்று அர்த்தம். உன்னிடம் அடுத்தவரை பற்றி குறை கூறுபவர் உன்னை பற்றியும் மற்றவரிடம் குறை கூறுவார். அவதானமாக இருந்து கொள். நீ நீயாகவே இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும், விரும்புபவர்கள் இருக்கட்டும், விரும்பாதவர்கள் விலகட்டும். தனக்கு என்றால் தவறும் சரியே, பிறருக்கு என்றால் சரியும் தவறுதான் என்று சொல்லும் உலகத்தில் வாழ்ந்துதான் கொண்டிருக்கின்றோம். நாம் தான் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் விட்டு விட்டு போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே ஒழிய மனதில் அதே அழுக்குத்தான் இருக்கும்.
நடிப்பவர்கள் கோபப்படுவது இல்லை, கோபப்படுபவர்களுக்கு நடிக்க தெரிவது இல்லை. பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ள வேண்டாம், உன்னை பற்றியும் அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக சென்று விடுவது நல்லது. பணம் பகையாக்கும், பாசம் பரதேசியாக்கும். விழுந்த வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவனும் பயப்படுவான். பசிக்கும் போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை. பணம் தான் உலகம் என நினைக்கும் சிலரிடம் சொல்லுங்கள், பூமியை தவிர வேறு எங்கும் பணம் செல்லுபடி ஆகாது என்று. ஒதுக்கியவர்கள் என்பது கூட தெரியாமல் ஏன் பேசவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்பாவி மனது. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைதான். நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது தவறு, அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பது உண்மை. உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும், நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல குணம் இருக்கும், அதிக அன்பு இருக்கும் இடத்தில் அதிக அளவான கோபம் இருக்கும். உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்தில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. கோபப்படுகிறவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. முன்கோபம் பல மோசமான விளைவுகளை கொண்டு வரும். எனினும் முன்கோபக்காரர்கள் உண்மையில் மற்றவர்களை விட இரக்க குணம் உள்ளவர்கள். உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். தெரியாத உறவுகள் காட்டும் அன்பு கூட சொந்த உறவுகளிடம் கிடைப்பது இல்லை. நீ என்னதான் நல்லது செய்தாலும் குற்றம் சொல்ல 4 பேர் இருக்கத்தான் செய்வார்கள். உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தனியாக நிற்கும் போது இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. உங்களின் தேவைக்காகவோ பொழுதுபோக்கிற்காகவோ பிறரின் உண்மை அன்பிலும் அவர்களின் உணர்விலும் விளையாடாதீர்கள். போலி உறவுகள் வதந்திகளை நம்புவார்கள், உண்மையான உறவுகள் உண்மை மட்டுமே நம்புவார்கள். பழகிய உறவுகளிடம் வார்த்தைகளை விடும் முன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களையும் சற்று எண்ணி பாருங்கள். நிச்சயம் கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சில உறவுகளுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்படியானவர்களை கைவிட்டு விடாதீர்கள். சில வேளைகளில் நம் கூட இருக்கும் உறவுகள் விஷமாகவும் அல்லது வேஷமாகவும் இருப்பதை உணர்த்தி விடுகின்றார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படும். நாம் தேடி தேடி போவதால் தான் சில உறவுகளுக்கு நம் அருமை புரிவது இல்லை. எல்லோரிடமும் அளவோடு பழகிக் கொள்வோம். உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் போற்றப்படுகிறார்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். காலம் கனியும் வரை காத்திரு. எந்த ஒரு காயத்திற்கும் சில உறவுகள் மருந்தாவார்கள், ஆனால் அந்த உறவுகள் ஏற்படுத்தும் காயத்திற்கு மருந்தே இல்லை.
பேராசை கொண்ட சில உறவுகளுக்கு இந்த உலகத்தையே கையில் கொடுத்தாலும் திருப்தி உண்டாக்குவது இல்லை. உன்னை மதிக்கும் உறவுகளிடம் தாழ்ந்து பேசணும், உன்னை மிதிக்கும் உறவுகளிடம் வாழ்ந்து பேசணும். வாழ்க்கையில் யாரையும் கற்றுத்தராத பெரிய பாடங்களை சில உறவுகள் கற்றுத்தந்து விடுகிறார்கள். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதே என்று வாழ்க்கையில் சில உறவுகளை முழுமையாக நம்புவதால் தான் அதிகம் ஏமாற்றங்களையும் மாற்றங்களையும் சந்திக்கின்றோம். போலி உறவுகள் நிழல் போன்றவர்கள். உங்கள் இருண்ட நேரத்தில் அவர்களை எங்கும் காண முடியாது என்று உங்களுடன் இருப்பார்கள். நாளை உங்களுக்கு எதிராக இருப்பார்கள். அதிகமான உறவுகளை கொண்டிருப்பது பெருமை இல்லை, உண்மையான உறவுகளை கொண்டிருப்பதுதான் முக்கியம். உங்களின் மகிழ்ச்சியில் பங்கு கொள்ளும் உறவினை விட உங்களுக்கு துணையாக இருக்கும் உறவு மதிப்பு மிக்கவர். யாரையும் தலைக்கு மேல் வைக்க நினைக்காதீர்கள். நொடியில் தூக்கி எறியும் போது தாங்க மாட்டீர்கள். பேச நேரமில்லை என்றால் நம்பாதீர்கள். அவர்கள் முன்னுரிமை பட்டியலில் நீங்கள் இல்லை என்பதே உண்மை. வழிகளை விட கொடுமையானது நாம் நேசிக்கும் ஒருவரிடம் நாம் விரும்பும் போது பேச முடியாமல் போவதுதான். கையில் அதிகம் பேசாதீர்கள், இல்லையெனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுவீர்கள். உண்மையான அன்பை காயப்படுத்துவதும் பொய்யான அன்பை விழுந்து விழுந்து கவனிப்பதும் தான் மனிதனின் மனம். தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் வரமாட்டார்கள் இறுதிவரை நம்முடன். உன்னை விட்டு விலகி செல்பவரை சந்தோஷமாக வழி அனுப்பிவை. வாழ்க்கை அதைவிட ஒரு சிறந்த பரிசை தயாராக வைத்திருக்கிறது என்று அர்த்தம். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் உலகம் உச்சிக்கு வந்தால் சூரியனை மட்டுமல்ல மனிதனின் வளர்ச்சியும் கூட. 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது மனித இயல்பு. இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான், இரண்டுமே அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி ஆகின்றான், அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளி ஆகின்றான். வலிமையும் ஏற்க பழகுங்கள், அப்போதுதான் வாழ்வில் நிலையாக நிற்க முடியும். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. உன் சூழலை யாருக்கும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே. உன்னை முழுமையாக புரிந்தவர்களுக்கு அது சொல்லாமலே புரியும். நம் மனதை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு நாம் பேசும் வார்த்தைகளும் புரியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம் மனதுக்கு நெருக்கமான சிலரின் சில ரகசியங்கள் நமக்கு தெரியாமல் இருப்பதே நல்லதுதான். அது தெரிய வரும் தருணம் நம் நிம்மதி நம்மை விட்டு போய்விடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அமைதியாக இருப்பது நல்லதுதான். ஆனால் நீ எந்த இடத்தில் பேச வேண்டுமோ அந்த இடத்தில் பேசாமல் விட்டுவிட்டால் அது உன் வாழ்க்கையின் அமைதியை கெடுத்துவிடும். சில வழிகள் காட்டாத பாதைகளை சிலர் தரும் வழிகள் காட்டிவிடும். வாழ்க்கை என்னும் நெடுந்தூர பயணத்தில் சில வழிகளும் பல வழிகளும் தான் நம்மை வழிநடத்தச் செல்கிறது. வலிக்கிறதே என்று வழிமாறி போகாதே. வழிமாறி போனால் உன் வாழ்க்கையை மாறி போகும் என்பதை புரிந்து கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு.
ஏனெனில் உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. சிலரிடம் சிலர் நெருங்காமல் விலகியிருப்பதற்கு காரணம் விருப்பம் இல்லாமல் இல்லை, பட்டதை போதும் என்பதால் தான். கஷ்டத்தை பார்த்து வளர்ந்தவர்களை விட கஷ்டத்திலேயே வளர்ந்தவர்களுக்கு தான் தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நகர்வுகளும் எவ்வளவு வலியை கொடுக்கும் என்று. பொய்யானவைகளை நிலைப்பதில்லை. எனவே விலகிச் செல்லும் உறவுகளை பற்றி கவலைப்படாதீர்கள். இன்னும் அதிகமாக காயப்படாமல் மீண்டு விட்டோம் என்று மகிழ்ச்சி கொள்ளுங்கள். கிடைக்கும் போது தொலைக்கின்ற யாவும் நீங்கள் தேடும் போது கிடைப்பதில்லை. கிடைத்ததை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். விட்டுக் கொடுப்பதும் அனுசரித்து போவதும் ஒரு அளவுக்கு தான். அதுவே வாடிக்கையாகிவிட்டால் நம் வாழ்க்கை மீது நமக்கே வெறுப்பு வந்துவிடும்.